இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதியின் வாசல்களை திறவுங்கள், நான் அவைகளுக்குள் பிரவேசித்து கர்த்தரை துதிப்பேன். கர்த்தரின் வாசல் இதுவே, நீதிமான்கள் இதற்குள் பிரவேசிப்பார்கள். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் நீ எங்களுக்கு நீர் செய்த நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதம், காருணை எங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த இரவு வேளையிலும் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களையும் இன்னும் ஒரு விசை ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறதே, புதிய கிருபையினால் எங்களை நிரப்புங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, நீதியின் வாசலுக்குள் பிரவேசித்து உம்மை துதிக்க ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீங்கள் கிருபை கொடுங்கப்பா. கர்த்தரின் வாசல் ஆகிய நீதியின் வாசலுக்குள்ள பிரவேசித்து கர்த்தாவே உம்முடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கிற குடும்பங்களாக எங்களை மாற்றுங்கப்பா. ஆண்டவர், நீதியின் வாசலுக்குள்ள பிரவேசித்து கர்த்தரை துதிக்கும் பொழுது ஒவ்வொருவரும் நீதிமான்களாய் மாறுகிறார்களே ஏசப்பா. நீதிமானை கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதிக்க வல்லமை உள்ள தேவன், உண்மை உள்ள தேவன் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோப்பா. கர்த்தர் நீதிமான்களை பசியினால் வருந்த விடார் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் ஒவ்வொரு குடும்பங்களையும் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும் என்று சொல்லியிருக்கீங்களப்பா. நீதியின் வாசத்திற்கு பிரவேசித்து ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் மேலும் ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதங்கள் தங்கட்டும் ஏசப்பா. நீதிமானுடைய பேர் புகழ்பெற்று விளங்கும் என்று சொல்லியிருக்கீங்களே இயேசு சுவாமி. நீதிமானுடைய உதடுகள் அநேகரை போஷிக்கும் என்று சொல்லி வாக்கு பண்ணிருக்கீங்களேப்பா. ஆண்டவரே, நீதிமான்கள் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கீங்களேப்பா. ஆண்டவரே, இப்படியாக நீதிமான்களை ஆசீர்வதிக்கிற தேவன் ஆண்டவரே, ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் நீதிமான்களின் குடும்பங்களாய் ஆண்டவரே நீதியின் வாசல்களுக்குள்ளாய் கடந்து போய் தேவனை துதிக்கிற குடும்பங்களாய் மாறட்டும் அப்பா. இந்த இரவு நேரத்தில் கர்த்தர் நீதிமான்களின் ஆசீர்வாதத்தினால ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்கள் ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க, கனப்படுத்துங்க ஆண்டவரே. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார் என்று சொன்னது போல இந்த நாளிலும் ஜெபிக்கிற குடும்பங்களை நினைத்தருள்வீராக. நீதிமான்களின் ஆசீர்வாதத்தினால் ஆசீர்வதிப்பீராகப்பா. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரம் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.